VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 26-11-2025 புதன்கிழமை, திருவோணம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். சோம்பல் இன்று கூடவே கூடாது. ஏனால் வரவேண்டிய லாபத்தில் சற்று குறைவு என்று காட்டுவதால் சோம்பல் கூடாது, கவனம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உத்தியோகத்துறையில் சில பெரிய நன்மைகள் இன்று உங்களுக்கு நடக்கும், கிடைக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் தேவை. ஒரு சிலருடைய ஒரு சில பேச்சுகள் உங்கள் மனதை வெகுவாக பாதிக்கும் நாள் இந்த நாள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், அதிர்ஷ்டம் உண்டு. ஒரு சில பெரியவர்கள் இன்று உங்களை மனதார நம்பும் நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எப்போதும் சாதாரணமாக எளிதாக கிடைத்து கொண்டு வந்த ஒரு சில விஷயங்கள் கூட இன்று நீங்கள் அதை பெறுவதற்கு சற்று போராட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். கவனம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேண்டாத தொந்தரவுகள் வருகின்ற நாளாக காட்டுவதால் கவனம் வேண்டும்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு புது யோசனை சட்டென்று தோன்றும். அதன் வழி நடந்து சில நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். இந்த கவனம் ஒரு விசேஷ கவனம். அன்பால், அன்பினால் ஒரு சில கஷ்டங்கள் இன்று வரலாம். சற்று கவனம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். கண்டிப்பாக நன்றி கடன் செலுத்தத்தக்க வகையில் ஒரு சில உதவிகளை நீங்கள் பெறும் நாள் இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் தேவை. இன்று உடல் வருத்தி ஒரு சில துன்பங்கள் நிகழலாம். இந்த துன்பங்கள் உங்களுக்காக நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வது அல்ல, உங்கள் அன்புக்கு உரியவருக்காக நீங்கள் மேற்கொள்வதாக இருக்கும். கவனம் வேண்டும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஒருவர் அடையும் சந்தோஷத்தை பார்த்து நீங்கள் மிகவும் சந்தோஷம் அடைவதாக காட்டுகிறது. அநேகமாக உங்கள் பிள்ளையோ அல்லது நீங்கள் விரும்பும் ஒரு முக்கிய குடும்ப அங்கத்தினரோ ஒரு நல்ல விஷயத்தை பெறுவார்கள். அதை பார்த்து உங்களுக்கு சந்தோஷம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் வேண்டும். இலவு காத்த கிளி போல் நீங்கள் காத்து கொண்டிருக்க, இந்த நன்மை கிடைக்கும் என்று நீங்கள் காத்து கொண்டிருக்க, இன்று அது கிடைப்பதாக காட்டவில்லை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் புகழ் கூடும் நாள்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்று உங்களுக்கு முழுமையான திருப்தி ஏற்படுகின்ற வகையில் ஒரு செயல் நடைபெறும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய், தாய் வழி சொந்தங்கள் இவைகளால் சில கஷ்டங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். அதாவது அவர்களது உடல்நிலை, இன்னும் எவ்வளவோ விஷயம் இருக்கிறது. ஏதோ ஒரு காரணத்திற்காக இந்த விஷயங்களில் சில கஷ்டங்கள் உங்களுக்கு ஏற்படலாம், கவனம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களது முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். அதாவது சண்டை போட்டு போராடி நீங்கள் இந்த வெற்றியை பெறப்போவதில்லை. அவர்களே மனமுவந்து உங்களுக்கு அளிப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு வெற்றியை இன்று நீங்கள் அடைவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் கூட உபயோகம் இல்லாத ஒருவருக்கு ஒரு பெரிய உதவியை நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். நீங்கள் அவரை பற்றி பெருமையாக நினைத்து கொண்டு செய்கின்றீர்கள். இது இந்த நாள். கவனம் வேண்டும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அன்பான பேச்சு, கனிவான பேச்சு, தன்மையான பேச்சு, உண்மையான பேச்சு இன்று உங்கள் பேச்சு. எனவே எதை நினைத்து நீங்கள் பேசுகின்றீர்களோ அதில் வெற்றி உண்டு. நல்ல நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் கூடுதல் கவனம் தேவை. நீங்கள் எரிச்சலோடு பேசுகின்ற நாளாக இந்த நாள் காட்டுகிறது. அந்த அளவுக்கு எரிச்சல் வேண்டாம். பேசும்போது எரிச்சல் அடையாமல் இன்று நீங்கள் இருக்க வேண்டும்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், ஒரு உயர்வு உண்டு. இதில் என்ன விசேஷம் என்று சொன்னால், இந்த உயர்வு உங்கள் திறமைக்கு கிடைத்த அங்கீகாரமாக இருக்காது, உங்கள் அன்புக்கு கிடைத்த பரிசாக இருக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று சிரமம் இருக்கிறது. ஒரு வகையில் யாருக்கு நமது ஆதரவை அளிப்பது? பிள்ளைக்கா புருஷனுக்கா, அல்லது பிள்ளைக்கா மனைவிக்கா என்று இந்த பாசத்துக்குள் யாரை தேர்ந்தெடுப்பது என்ற ஒரு பிரச்சனை எழும். கவனம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். வீண் விரயம் என்று காட்டுகிறது. நீங்கள் விரும்பாத ஒரு செய்தியை கேள்விப்படுகின்ற நிலையும் இன்று ஏற்படும். கவனம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு நல்ல செய்தி வருகிறது. ஏற்கனவே அன்பு உள்ளம், இந்த அன்பு உள்ளம் இன்னும் அன்பு நிரம்ப இந்த செய்தி உதவும். நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். லாபம் உண்டு. ஏற்படும் ஒரு சில நடவடிக்கைகளால் உங்கள் மனம் இன்று மகிழும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.